இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அருண். இன்னைக்கு ரெண்டு டாபிக்ஸ் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதிமுக செயற்குழு, அதுக்கப்புறம் வந்து விஜயோட அரசியல். ஏன்னா வந்து அவர் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட்னு நினைக்கிறேன் கட்சி கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரு. ஸோ அதனால வந்து இந்த ரெண்டு topics. First as usual AIADMK செயற்குழு சடனா வந்து கூப்பிட்டுருக்கிறாரு எடப்பாடியார். எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு அவரோட அரசியலை, எப்படி பாக்குறீங்க நீங்க?
இங்க எடப்பாடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உட்கட்சி அரசியல், அதுதான் அவருக்கு இப்போ தலையாய பிரச்சனை.
ம்
அவருக்கு வந்து அதிமுக அடுத்த இருபத்தி ஆறுல வந்து ஆட்சி அமைக்குமா இல்லையா, இல்ல திமுகவை எதிர்கட்சியா ஆஹ் வந்து வெல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து உட்கட்சியில இருக்கிற பிரச்சனையே இன்னும் ஓஞ்சப்பாடு இல்லை. ஸோ அது வந்து என்னன்னா அவர் ஒன்னொன்னா வந்துகிட்டே இருக்கு.
ம்
ops அவர்கள் மூலமா வருது, சசிகலா அவர்கள் மூலமா வருது, டிடிவி தினகரன் அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு லெசர் த்ரெட் தான் compared to the other two. இவங்க ஒரு லெசர் த்ரெட் தான்.
ம்
நீங்க பாருங்களேன், நீங்க இந்த இந்த சினாரியோ வந்து ஒரு ப்ராக்டிக்கலா எப்படி பாசிபிள்னு பாருங்க. இப்போ கடைசியா ops அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நான் வந்து அந்த மாதிரி மன்னிப்பு கேட்டெல்லாம் வந்து என்னால வந்து சேர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு கட்டத்தில்
ஆனா எந்த ஒரு தியாகத்தையும் பண்ண ரெடி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஆனா தியாகத்தை பண்ண ரெடி அப்படின்னா ஆஹ் துணை முதலமைச்சர் அது மாதிரிலாம் கேட்க மாட்டேன். அதே மாதிரி இப்ப வந்து ரெட்டை குழல் துப்பாக்கி மாதிரி இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தேவையில்லை. பட் ஒரு பொருளாளரோ ஒரு ஒரு அவருக்கு யார் எடப்பாடியாருக்கு நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கிற ஏதோ ஒரு பொசிஷனை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரா ops?
இல்ல, நீங்க சபார்டினேட்டா வரணும். அவர் ops சேர்த்துக்கிறது வந்து அவருக்கு ஏன் விருப்பம் இல்லை அப்படின்னா, ops சேர்த்தா பாஜகவின் கரங்கள் அதிமுகக்குள்ள நீளுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்.
சரி.
ஏன்னா நீங்க இது வரைக்கும் அவர் தர்ம யுத்தம் பண்ணதுல இருந்து ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க ஏன் வந்து சசிகலா அவர்கள் ops அவர்கள்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு போலன்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
நீங்க ops கிட்ட ஆட்சியை கொடுத்திருந்தா அவங்க வந்து bjp வந்து ஈஸியா தமிழ்நாட்டுக்குள்ள ரெண்டாவது ரெண்டாவது இடத்த வந்து admk மேனிப்புலேட் பண்ணி லீடர் லீடர் ஒரு த ஒரு வலுவான தலைமை இல்லாத ஒரு இடத்துல வந்து ஈஸியா அந்த கட்சியை மேனிப்புலேட் பண்ணி அவங்க கையில எடுத்துடலாம்.
உள்ள வந்துருவாங்க அப்படின்னு. ம்
ஸோ ஒரு அரசியல் கட்சி அப்படியே செயல்படும்.
ம்
இது வந்து தந்திரமா தந்திரமா இல்ல குதந்திரமா நீங்க வந்து அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ள போக வேண்டாம். நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு அரசியல் கட்சி வந்து இதை இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து எப்படின்னா அவங்க ரிலவெண்டா இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
எப்ப கிரவுண்ட்ல அவங்களுக்கு ஒரு ஒரு சினாரியோ நடக்கும், அந்த நிகழ்வுகள்லாம் வந்து எந்த அரசியல் அரசியல் கட்சிகளும் பிளான் பண்றது இல்ல. இப்ப நீங்க அண்மையில விஜயகாந்த் அவர்களின் மரணத்தையே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு யதார்த்தமா ஒரு நடந்த விஷயம்.
சரி.
அது வந்து அடுத்த வந்து தேர்தலில் அவங்களுக்கு ஒரு சாதகமா ஒண்ணு அமைஞ்சிருக்குல்ல.
ம்
ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு யதார்த்தமா நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி கொள்வதுதான் ஒரு அரசியல் தலைமையின் சாதுரியம்.
சரி.
அது வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே அதை பண்ணுவாங்க. ஸோ அந்த வேலையை தான் வந்து பாஜகவும் செய்ய முயற்சி செய்தது.
ம்
அந்த முயற்சியை முறியடிக்கிறதுக்கு தான் சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அமைச்சிட்டு போனாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் வந்து ஹீஸ் அ பொலிட்டிஷியன்.
ம்
இத வந்து நம்ம வந்து அவர் ஒரு லீடரா உள்ள வரல. இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள்லாம் வந்து லைக் அவர் தலைவர், சரியா? அவர் பொலிட்டிஷியனுங்கிறதை தாண்டி அவர் ஒரு வள்ளல், அவர் வந்து ஒரு மனிதாபிமானி, அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு அதிகம் உள்ள ஒரு ஒரு தலைவர் அவர். அதை தாண்டி தான் அவர் பொலிட்டிஷியன். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் அவர் பொலிட்டிஷியன், அவர் ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதி, சரியா? ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணுவார் அப்படின்னா அரசியல் செய்வார். எங்க உள்கட்சியிலே அரசியல் செய்வாரு. உள்கட்சி அரசியலை முடிச்சுட்டு அவருக்கு வந்து அந்த அந்த அவரோட ரிலவன்ஸ் எப்ப வருதோ அந்த இடத்துல வந்து அவரோட தன்மையை அவர் காட்டுவாரு. இதுக்கு இதனாலேயே அவர் வந்து தனியா நின்று ஜெயிச்சிட முடியும்னு நான் சொல்ல வரல. ஆனா கட்சியை கைக்குள்ள கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ. இப்ப நீங்க இந்த செயற்குழுவை பத்தி கேட்டீங்க. இந்த செயற்குழுவை வந்து அவர் கூட்ட வேண்டிய காரணம் என்ன? நீங்க இப்பதான் வந்து ஒரு ஆறு பேர் வந்து அவரை சந்திச்சாங்க, சந்திச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, இந்த மாதிரி கட்சியை கட்சியை ஒன்றிணைக்கணும், ஆஹ் பிரிஞ்சு போனவங்களை சேர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, எடப்பாடி அவர்களை கிட்ட பேசி போய் பேசின ஆறு பேரையும் நீங்க பாருங்க, அவங்க எல்லாருமே ஒரே கேடர்ல ஒரே சீனியாரிட்டியில இருக்கிறவங்க இல்ல, அவரை விட ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். செங்கோட்டையன் அவர்கள் அவரோட மூத்தவரா இருக்கலாம்.
செங்கோட்டையன்லாம் அவரை விட கொஞ்சம் இதுதான்.
ஆமா, மத்தபடி வேலுமணி அவர்களும் சரி, நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் சரி, K P Munusamy, C V Shanmugam அவர்கள் எல்லாருமே வந்து ஜெயலலிதா சசிகலா அவர்கள் இருக்கும்போது எல்லாரும் ஒரே ஒரே தன்மையில இருந்தவங்க, ஒரே இடத்துல
ஒரே தன்மையில இருந்தவங்க. எடப்பாடியாரை விட ஒரு லெவல் ஜாஸ்தியா இருந்தவங்களும் கூட தான் அந்த சீனியாரிட்டி படி. ஏன்னா வந்து எடப்பாடி வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர்த் பொசிஷன்ல இருந்த மாதிரி தான் வந்து பேசப்பட்டுச்சு இல்லையா? ஏன் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து இவ்வளவு தூரம் முன்னாடி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து சீனியர்ஸ். சோ ஜெயக்குமார்ல இருந்து எல்லாருமே சீனியர்ஸ் தான்.
இப்ப இவங்க இவங்க வந்து இந்த இவங்க கட்சி எப்படி கொண்டு போக பாக்குறாங்கன்னா, திமுக கட்சி மாதிரி மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து அங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு குறுநில மன்னர்கள் மாதிரி மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கட்சியை அதிமுக மாத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலா சொல்ல போனா அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு எதிர்ப்பாதான் வந்து எம்ஜிஆர்ங்கிறவர் இந்த கட்சியை தொடங்கினாரு. அந்த மாதிரி குறுநில மன்னர்கள் வந்தா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க பவர் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து கலை கருணாநிதி அவர்கள்ட்ட வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பவர் பாலிடிக்ஸ் பண்ண ஆட்கள்லாம் இருந்தாங்க அந்த காலத்துல. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி நெருக்கடி வந்ததுனாலதான் அவர் வந்து வைகோ அவர்கள் stalin அவர்களை முன்னிறுத்துறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு ஆளா வெளியே அனுப்ப முடிஞ்சது கலைஞரால. அப்படி வந்து நீங்க அந்த அந்தந்த ஆட்கள் வெளியே போகும்போது அந்த மாவட்ட செயலாளர்களும் கூடவே போனாங்க, சரியா? அது ஒரு பிளவா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாதிரி ஒரு பிளவு பிளந்துட்டு போயிடக்கூடாதுன்னு தான் கட்சியை வந்து தொண்டர்கள், அதுக்கப்புறம் தலைவர், டைரக்டா தலைவருக்கும் தொண்டருக்கும் கனெக்ஷன் வச்சிருந்தாரு, புரியுதா? இவங்க என்ன கேக்குறாங்கன்னா அவங்களோட their gain of the meat, their part of the meat கேக்குறாங்க அவங்க. அவங்களோட அவங்களோட ஷேரை கேக்குறாங்க. இப்ப நான் வந்து விழுப்புரம் அந்த ஏரியாலன்னா நான் வந்து நான் தான் முடிவு பண்ணுவேன், கேண்டிடேட் யாரு நான் தான் போடுவேன். அந்த கேண்டிடேட்டை ஏன் போடுவாங்க அப்படின்னா அதுதான் அவங்களோட செல்வாக்கு. இப்ப அதிமுகல ஒரு எம்பி சீட்டை வாங்குறதுக்கு ஒரு தொழிலதிபர் வந்து தயாரா இருக்காரு, இவ்வளவு எவ்வளவு வேணா செலவு பண்ண தயாரா இருக்காரு அப்படின்னா அவரு வந்து அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர் வந்து ரெக்கமெண்டேஷன்ல தான் வந்தாகணும். அப்பதான் அவர் சொன்னபடி அந்த நடக்கும், அந்த இடத்துல அரசியல் நடக்கும்.
அது இந்த வாட்டி நடக்கல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நடக்கல. நீங்க பாத்தீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொல்லுங்க.
அதோ அதோட பிரதிபலிப்பு தான் இந்த ஆறு பேர்கிட்ட தென்பட்டு இருக்கு. இவங்க இவங்க இவ்வளவு அஜிடேட் ஆகுறாங்கன்னா காரணம் என்னன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து அவங்க ஸ்பேஸ்க்குள்ள இன்வேட் ஆகுறாரு.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
உள்கட்சி அரசியலை தான் அவர் இன்னுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதிமுகன்ற கட்சியை வந்து இந்த மாதிரி பல இடத்துல பல வலிமை மிக்க முன்னாள் அமைச்சர்கள் இருக்கும்போது அவங்கள அவங்க அவங்கள மனசும் கோவப்படுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களும் தேவை. ஆனா மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கட்சியை வந்து ஒரு ரீஷப்ளிங் பண்ணாரு அப்படின்னா அவர் கண்ட்ரோலுக்கு கட்சி வரும்.
ம். ம். சரி.
நீங்க இவங்க இவங்க இப்ப இப்ப இருக்கிற மாதிரி பவர்ஃபுல்லா இருக்க முடியாது. உங்களுக்கு புரியுதா?
ரைட்.
சோ அது அதனாலதான் வந்து அவரு அவரு அவர் அந்த அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. அதுதான் வந்து இந்த செயற்குழுல தெரிஞ்ச விஷயங்கள் தான்.
ஓகே. கட்சியை வந்து ஃபுல்லா கேப்சர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏன்னா வந்து குரல்கள் நீங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி விழுப்புரம்னு பார்த்தா சி வி சண்முகம், இந்த சைட்ல பார்த்தா தங்கமணி, வேலுமணி இல்லையா? ஸோ ஸோ அவங்களோட கண்ட்ரோல் வந்து நிச்சயமா அது வந்து ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லயும் நம்ம வந்து அதை பார்த்தோம். அதை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து பாக்குறீங்க இல்லையா? முதல்ல கட்சியை வந்து தன் கண்ட்ரோல்குள்ள, கம்ப்ளீட் கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா, இல்ல இப்ப நீங்க இப்போ பழைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இப்ப ரிவோல்ட் பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க? அவரை கவுக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஒண்ணு ஒரு தேர்தல்ல வேலை செய்யாம இருக்கலாம். ஆனா அடுத்த தேர்தல்ல வேலை செய்யலைன்னா பொதுச் செயலாளருங்கிற நிலைமையில அவர் கண்டிப்பா நடவடிக்கை எடுத்தாகணும்.
ம்.
சரியா?
ம்.
சோ அதுக்கு அதுக்கு வந்து பயந்துகிட்டு அவங்க வேலை செஞ்சுதான் ஆகணும். இப்ப இருக்கிற இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல ஜெயிச்சுதான் ஆகணும். ஆனா புது ஆட்களை போட்டாரு அப்படின்னா எடப்பாடியே அந்த இடத்துக்கு டைரக்டா அது அவரோட ஓட்டுன்னு ஆயிடும்.
ம். ம்.
புரியுதா? அவருக்கு நீங்க உள்ளுக்குள்ள வந்து நீங்க இனிமே அவர்கிட்ட பவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. சோ அந்த நிலைமை உருவாக்குறது தான் அவரோட ஃபர்ஸ்ட் வேலை. அது வந்து இருபத்தாறுல அவர் கெயினை கொடுக்குதா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ம்.
அவங்க என்ன எதிர்பார்த்து, எடப்பாடி அவர்களோட எதிர்பார்ப்புகள் என்ன? அவர் இல்லாம stalin ஐ தோக்கடிக்க முடியாது.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுதா? அதாவது அதிமுகவோட ஓட்டு இல்லாம stalin அவர்களோட கூட்டணியை வந்து முறியடிக்க முடியாது. அந்த ஒரு லெவரேஜ் மட்டும் அவருக்கு இருக்கு.
ம்.
ஸோ அவர் என்ன நினைக்கிறாரு, நாள்பட நாள்பட லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல வந்து ஒரு dmk கவர்மெண்ட் வந்து அன்பாப்புலர் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஆமா, அது நிச்சயமா ஆயிட்டே தான் இருக்கும்.
சரியா? நீங்க நீங்க இன்னொரு அஞ்சு வருஷம் கூட எடப்பாடி அவர்கள் வெயிட் பண்ண தயாரா தான் இருப்பாரு.
ம்.
இன்னைக்கு ஏன் இவர் இல்லையா, கலை கருணாநிதி அவர்கள் பத்து வருஷம் எதிர்கட்சியா தானே இருந்தாரு.
எதிர்கட்சியா இருந்தாரு. பட் இருந்தாலும் வந்து எடப்பாடியாருக்கு இப்பவுமே செவன்டி டூ ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு வருஷம், ஏன்னா வந்து இன்னொரு ரெண்டு வருஷம் போட்டீங்கன்னா seventy four plus five seventy nine ஆயிடுமே. அ
அதெல்லாம் நீங்க வயசை பத்தி என்னன்னா, நீங்க ஒரு அரசியல் நீங்க பெரு பெருசா கனவு காண்றவங்களுக்கு வயது வந்து நீண்ட காலம் இருக்கும்.
சரி, ஓகே. ம்.
நீங்க அவ்வளவு அவ்வளவு சீக்கிரமாலாம் அவங்களோட will power விட்டு கொடுத்துறாது. நீங்க ஒரு கனவு இல்லாம ஒரு ஒரு வாழ்க்கையை வந்தது போல், அதாவது வெந்ததை தின்று விட்டு விதி வந்தது போல் வாழ்வோம்னு இருக்கவங்க தான் வந்து அவங்களுக்கு வந்து மரணத்தை பத்தி யோசிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கனவு கொண்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து அந்த அந்த நோக்கம் தான் அவங்களுக்கு வந்து அவங்க தூங்கவே விடாது. அவங்க இன்னும் வந்து இப்போ stalin அவர்கள் பாருங்க, நீங்க அவரு நீங்க அவருக்கு என்னெல்லாமோ பிரச்சனைகள் இருக்குன்றத வந்து அந்தந்த கட்சிக்காரங்க இப்போ பிரேமலதா அம்மையார் அவர்களே பேசுனாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அரசியல் மதிநுட்பத்துல அவர் வந்து மேல் நோங்கி இருக்காரு பாருங்க.
ம்.
அவரோட பிரெயின் ஆக்டிவிட்டி வந்து அந்த ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைக்கிறதுல இந்த மாதிரிதான் காய்களை நிறுத்தணும், இந்தந்த இடத்துலதான் இந்தந்த ஆட்களை போடணுங்கிற ஒரு நுட்பம் அவர் இன்னுமே வந்து பண்ணிட்டு தானே இருக்காரு. ஸோ அந்த மாதிரிதான்
அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
எத்தனையோ பேர் வந்து அவருக்கு அரசியல் தெரியல, படிக்க தெரியல, ஒரு பொம்மை சிஎம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் அவர் பண்ற ஸ்ட்ராட்டஜி, அவர் பண்ற அரசியல் வந்து ரொம்ப நுட்பமா கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். He is doing சாதாரண பாலிடிக்ஸ் பண்ணல அவர்.
ஆமா.
He is doing a very strategic politics. அந்த பாலிடிக்ஸ் தான் வந்து சாதாரணமா எடை போடக்கூடாது.
இல்ல நீங்க நீங்க எல்லாரும் சொல்லுவாங்க அவரு, ஆமா, அவர் கருணாநிதி அவர்களோட கம்பேர் பண்ணி அவர் வந்து பெரிய எழுத்தாளர், அவர் வந்து பேச்சாளர், அத மாதிரி ஒரு கால்ல ஒரு பங்கு கூட stalin கிடையாது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையில கேபிட்டலைஸ் பண்றவர் தான் அந்த அந்த திறமையில வந்து சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். சோ stalin க்கு அவருக்கு தெரியும்ல, அவர் மனசாட்சிக்கு தெரியும்ல, நமக்கு என்ன சரியா வரும். இந்த மாதிரி ரொம்ப போய் நம்ம ஆஹ் ஒரு இலக்கிய பேச்சு அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டேஜ்ல இருந்து பேசினா சிரிச்சிருவாங்க.
ம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம கிட்ட வந்தா ஜெயிக்க முடியுங்கிற எண்ணத்தை வந்து அரசியல் கட்சிகள்கிட்ட விதைக்கணும்னு நினைச்சாரு, அவர் பண்ணிட்டாரு. ஏன்னா இப்ப நீங்க பாருங்க, நீங்க கம்யூனிஸ்ட்லாம் அவர்களுக்கு ஆஹ் ஆஹ் அவர் அவங்கள டிஃபெண்ட் பண்ணி பேசுறாங்கல்ல கம்யூனிஸ்ட் எல்லாம் வந்து.
ஆமா. ம்.
இப்போ நீங்க கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் எக்ஸ்ட்ரீம்லி ஒரு எக்ஸென்ட்ரிக்கா ரெண்டு ரெண்டு பக்கத்துல துருவத்துல இருக்கவங்க.
ஆமா. <laughs>
ஆனா அவங்களே வந்து திமுக அரசு இவ்வளவு தூரம் டிஃபெண்ட், முத்தரசன் அவர்களும் பாலகிருஷ்ணன் அவர்கள்லாம் வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. சோ இந்த இந்த அளவுக்கு அந்த தத்துவார்த்த ரீதியாவும் அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை வந்து கிரவுண்ட்ல கொடுத்து அவங்கள வந்து அவங்க பக்கத்துல வச்சுக்க தெரியுது இல்ல stalin க்கு.
ம்.
சோ அந்த ஒரு அரவணைச்சு இப்போ கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போற ஒரு தன்மை இருக்குல்ல அவர்கிட்ட.
நிச்சயமா. ஆமா, திருமாவளவனையே வந்து அப்படியே வந்து இன்டாக்டாலாம் வச்சிருக்கிறாரு. அவருக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பேஸ லைட்டா அப்பப்போ குடுத்துக்கிட்டு, அதே சமயத்துல வந்து ரொம்ப ஜாஸ்தியா நீளமும் விடாம, அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லயே நம்ம வந்து பார்த்தோம். மூணு சீட்டு, ரெண்டு வாங்கினா மூணு சீட்டு வாங்கி அவங்களுக்கு பானை சின்னத்தை கொடுத்து அப்படியே வந்து இன்டாக்டா அவங்க வந்து இந்த தனி தொகுதியிலேயே அவங்கள வந்து மடக்கிட்டாங்களே, பொது தொகுதி கொடுக்கவே இல்லையே. அவருக்கு எவ்வளோ விரும்பி கேட்டாரு, அதட்டி கேட்டாரு. ஆனா வந்து stalin முடியலையே. நிச்சயமா அவர், அதனால தான் நான் சொல்றேன். அதே மாதிரி காங்கிரஸை எப்படி அவரை வந்து கொண்டு வந்து நிறுத்தினார். காங்கிரஸ்க்கு அஞ்சு சீட்டு தான் கொடுப்பாங்கன்னாங்க, அப்புறம் பதினஞ்சு சீட்டு வரும்னாங்க. நிறைய நெகோசியேஷன்ஸ் இருந்தபோது கரெக்டா அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ், அவங்களுக்கு உண்டான மரியாதை, but at the same time அவங்களை நீள விடாம அப்படியே வந்து பாதுகாத்துக்கிட்டார். அந்த ஒரு அந்த ஒரு டாக்டிஸ், அந்த ஒரு அலையன்ஸோட பாலிசி எல்லாமே அவரை வந்து வெற்றியை நோக்கி திருப்பியும் இதே சுச்சுவேஷன் ஸ்டேட்டஸ் கோ இருந்ததுன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. பட் சொல்லுங்க, நீங்க சொன்னதுக்கு நான் வந்து
நீங்க பொது பொது பொதுவா ஒரு அரசியல் தலைமைகள் வந்து ஒரு சிக்கல்ல ஒரு முடிவெடுக்க அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு முடிவெடுக்கிறது தான் ஒரு தலைமைக்கு வந்து முக்கியமான ஒரு பண்பு. டிசிஷன் மேக்கிங் is the வந்து என்னன்னா எடுக்க வேண்டிய நேரத்துல எடுக்கணும்.
ம்.
நீங்க சரியான சரியான முடிவா தவறான முடிவாலாம் வந்து நீங்க ஒரு முடிவை எடுத்துட்டு அதை சரியா சரியாக்கிக்கலாம்.
ம்.
அதுலதான் உங்களோட மதிநுட்பம் இருக்கு. ஆனா வந்து எடுக்க வேண்டிய நேரத்துல ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவை எடுக்கும்போது ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த இடத்துல என்ன, அந்த முடிவுனால என்னென்ன ரிஸ்க் இருக்கு, யார் நமக்கு வந்து லூசர்ஸ் யாரு கெய்னர்ஸ் யாருன்னு பார்ப்பாங்க.
ம்.
அதுல வந்து நீங்க லூசர்ஸ் அதிகமா இருந்தாங்க அப்படின்னா அவங்க அதை எடுக்க மாட்டாங்க. கெய்னர்ஸ் ஜாஸ்தியா இருந்தாங்கன்னா அவங்க அந்த பாலிசியை பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு முடிவு ஒவ்வொரு அசைவை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் எடுக்கும் போதும் இப்போ அது இந்த வரலாற்று வரலாற்று ரீதியா வந்து எப்படின்னா அவங்க வந்து பார்ப்பாங்க, கலைஞர் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காருன்னு அந்த இடத்துல இருந்து பாடம் கற்றுதான் stalin அவர்கள் அந்த முடிவு எடுக்கிறார்.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ இது வந்து இது இதுதான் அவரோட அவரோட டெண்டன்சி, அவரோட வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டைல். ஆனா எடப்பாடி அவர்களோட பொலிட்டிக்கல் ஸ்டைல் வந்து இப்ப என்னன்னா, அவர் வந்து இவரும் பாடம் கத்திருப்பாரு.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து முன்னாடி ஜெயலலிதா அவர்களுக்கு வந்திருக்கும். அப்ப அவங்க என்ன மாதிரி எடுத்திருக்காங்க, விஷய நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பாப்பாரு. முதல்ல இப்ப இருக்கிறவங்களோட பவரை கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணணும். கம்மி பண்ணி வந்து அவங்க அவங்க ஒன் அமங் the அதர்ஸ்னு ஆக்கணும். அவங்க தானே இப்ப பெரிய தலைகளா இருக்காங்க. இப்போ அதிமுகன்னா இவங்கெல்லாம் தான் பெரிய தலைகள்னு எல்லாருமே சொல்லுவாங்க, அப்படிதானே? ஆனா அது அதை குறைச்சிட்டு அவங்களுக்கு ஈக்குவலா மத்த தலைவர்களை வளர்க்கணும்.
ம்.
எடப்பாடியோட இப்ப உதயநிதியோட நம்பிக்கையான ஆட்கள் எப்படி திமுக பெருகுறாங்களோ அதே மாதிரி எடப்பாடியை தூக்கி பிடிக்கிற ஆட்கள் வந்து அதிமுகக்குள்ள பெருக வைக்கணும். அதுதான் அவரோட செயல் இனிமே.
ஸோ அதை நோக்கி அவர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின், ஒருவேளை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் தோக்குறாருன்னு வச்சுப்போம், இதே ஸ்டேட்டஸ்கோ இன்னைக்கு நடக்குது எலெக்ஷன் அப்படின்னா தோக்குறது ஓரளவுக்கு உறுதி தான் அப்படின்ற ஒரு பட்சத்துல அவரால் வந்து நிலைத்து நிக்க முடியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு மேல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து கண்டினியூஸ் தோல்வி, அந்த அந்த தோல்விகளுக்கு எல்லாமே வந்து ஒரு எண்ட் பாயிண்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றது. Political analyst twenty twenty six வரைக்கும் தான்ப்பா, அதுக்கப்புறம் அவர் திருப்பியும் தோத்தாருன்னா நிச்சயமா கட்சிக்குள்ள வந்து அதுவே வந்து ரெஜுமினேட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் அதுலயே நீங்க மாறி சொல்றீங்க, இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து இன்னும் அவர் வெயிட் பண்றதுக்கு தயாரா தான் இருப்பாரு, அதுக்கு அதை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நீங்க வந்து பாக்குறீங்க. ரொம்ப ஒரு தொலைநோக்கு பார்வையோட நீங்க சொல்றீங்க, அதை எப்படி சொல்றீங்க?
எடப்பாடி அவர்களுக்கு அதிமுக நலனோட எடப்பாடி அவர்களின் நலன் தான் முக்கியம். இதுதான் வந்து அது வரைக்கும் இவரு இது வரைக்கும் எடுத்த முடிவுகள் எல்லாமே வந்து அப்படிதான் இருந்திருக்கு.
சரி.
அதை வந்து நான் வந்து தரவுகள் இல்லாம சொல்லல.
ம்.
அவர் ஒவ்வொரு கட்டத்திலயும் அவரோட லீடர்ஷிப் அசெட் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்க அது இந்த ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையை வந்து தொண்டர்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து அவர் முயற்சி பண்ணுவாரு. இல்ல ஒர்ஸ்ட் கேஸ் என்ன தெரியுமா நடக்கும்? நீங்க சொல்ற மாதிரி இருபத்தாறுல வந்து ஒரு பெரிய ரிபல்லியன் வந்து அவரை வந்து கட்சியை பிரிச்சுட்டு போறாங்க, கொஞ்சம் பேர் திமுக போய் சேர்றாங்க, கொஞ்சம் பேர் அதிமுக போய் சேர்றாங்கன்னு, கொஞ்சம் பேரு ஆஹ் பாஜக கூட்டணி பக்கம் போய் சேர்றாங்கன்னு வச்சுங்க. ஒரு எம்எல்ஏக்களே பிரிச்சுக்கிட்டு போறாங்கன்னே வச்சுப்போமே.
ம். ம்.
எடப்பாடி அவர்கள் ராமதாஸ் அவர்கள் மாதிரி ஒரு கட்சியை நடத்துவார்.
ஓகே. ம்.
பாமக இருக்குல்ல, பாமக அவர்கள் மாதிரி ஒரு கட்சி நடத்துவார், விட்டுட்டு எல்லாம் போக மாட்டாங்க போக மாட்டாங்க.
விட்டுட்டு போக மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான்.
இப்ப எப்படி எப்படி நீங்க தினகரன் விட்டுட்டா போனாரு?
ஆமா. ம். ரைட்.
தினகரன் வந்து
தினகரன்காவோட கட்சி வந்து ஆமா பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி அளவுக்கு ஸ்ட்ராங்கானு சொல்ல முடியாது. பட் இருந்தா ஒரு one point five percent to two percent ஓட்டை வச்சுக்கிட்டு அவரும் ஒரு ஒரு கட்சி நடத்திட்டு தான் இருக்கிறார்.
இதுல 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 அவருக்கு என்ன லாபம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு செல்வந்தர், அவர் ஒரு செல்வந்தர், இப்ப நிறைய வழக்குகள் அவர் மேல இருக்கு.
ம்.
இந்த மாதிரி ஒரு இதுல ஒரு பொலிட்டிக்கல் இம்யூனிட்டி அவருக்கு கிடைச்சிருதா? நீங்க வந்து ஒரு இப்ப பாஜகக்கு பாஜக
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட். நான் இன்னைக்கும் சொல்றேன், அதிமுக வந்து தென் மாவட்டங்கள்ல ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமா இவரோட அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தொகுதிகள், நான் சொல்றது எம்எல்ஏ தொகுதிகள், இவரோட இவரோட ஓட்டு பலம் இல்லாம அதிமுக ஜெயிக்க முடியாது.
மினிமமா ஒரு பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் ஓட்டு வாங்குவாரு. அவராலையும் ஜெயிக்க முடியாது. ஆனா அதிமுக ஜெயிக்க விடாம அவர் பண்ணிட முடியும். அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது எனக்கு.
நிச்சயமா. நீங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ops அவர்களும் தினகரன் அவர்களும் வந்து இப்ப பாஜகவுக்கு தேவைப்படுறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் லைஃப் திருப்பி கிடைச்சிருக்குல்ல.
இம்யூனிட்டி கிடைக்கும். ஆமா. ம்.
இவரே எடப்பாடி என்ன பண்ணாரு, ஆக்சிஜன் டியூபை பிடுங்கி விட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும், இவங்க மூணு பேருக்கும் வந்து டியூபை பிடுங்கி விட்டது வந்து எடப்பாடி தான். ஆனா அவங்களுக்கு திருப்பி லைஃப் கொடுத்தது யாரு?
ம்.
bjp. ஆனா வந்து அந்த bjp லைஃப் கொடுக்க வரும்போது பொலிட்டிக்கல் ரிலவெண்டா இருந்தாங்க.
ம்.
ops அவர்கள் கேஸ் மேல கேஸ போட்டு கேஸ் மேல கேஸ போட்டு அந்த ஒரு அதிமுகக்குள்ள இருக்கிற தொடர்பை வந்து காமிச்சுக்கிட்டே இருந்தாரு.
ம்.
அதே மாதிரி இவரும் தினகரன் அவர்களும் கைப்பற்ற போறோம் கைப்பற்ற போறோம் ஸ்லீப்பர் செல் அது இதுன்னு அவர் வந்து காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் பாஜக என்ன பார்த்தாங்க, ஓஹோ இவங்க பாஜக ஆஹ் எடப்பாடி அவர்களின் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை கழட்டி விடுற மோட்ல தான் இருக்காரு அப்படின்னா அவரை வலுவிழக்க வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு சக்திகள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி கரெக்டா பிடிச்சிட்டாங்க.
ம்.
அதே மாதிரிதான் பாமகவையும் அந்த மாதிரிதான் செஞ்சாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, நீங்க ஃபர்ஸ்ட் கேஸ் எடப்பாடி அவர்கள் கட்சி அவருக்கு பின்னால அந்த அந்த கட்சியை கொங்கு மண்டலத்துல மட்டும் இல்ல வட மண்டலத்துல மட்டும் தான் நடத்த முடியும் அப்படின்னா அப்படியே தான் நடத்துவாரு. நீ அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவரு எவ்வளவுதான் அரசியல் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நடத்துவாரு. உங்களுக்கு புரியுதா?
ஓகே, அட்லீஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் இம்யூனிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆமா, நீங்க
ஏன்னா கொடநாடு வழக்கு இருக்கு, அவர் மேல வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதுக்கு மேல வந்து ஆமா அவர் அவரோட சம்பந்தி மேல கேஸ் இருக்கு, அவரோட எவ்வளவு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்புகள் இருக்கு.
ஓகே கரெக்டா வந்துட்டீங்க,
ஸோ எல்லாத்துக்கும் வந்து கவர் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ரெலவன்ஸ் இருக்கணும் இல்லையா?
கரெக்டா கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. நீங்க கரெக்டா கிராஸ் பண்ணிட்டீங்க. Very good. அந்த இடத்துலதான் நான் சொல்றேன், இந்த இடத்துனாலதான் அவர் வந்து விட்டுட்டு போக மாட்டாருன்றேன்.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
சரி, ஓகே. ம்.
சோ இதுல வந்து இப்ப அவருக்கு அவரு நெஹ்ரு மாதிரி ஒரு தலைவர்னா நான் ஜெயில போய் கூட இருந்துக்கிறேன், பதினாலு வருஷம் இருந்துக்கிறேன்னு.
ம்.
ஆனா அந்த மாதிரி இல்ல. உங்களுக்கு புரியுதா?
சரி, இந்த காலத்து பொலிட்டிஷியன்ஸ் எங்க பதினாலு பதினாலு நாள் கூட இருக்க மாட்டாங்க.
அது அதான் சொல்ல வரேன் நானு. உம்
ம், ரைட், சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு வந்து அதிமுகவோட டிஸ்கஷன்ஸ் வந்து செயற்குழு ஓட பேசிட்டு இன்னைக்கு அதிமுகவோட ஃபியூச்சரை பத்தியும் லைட்டா கொஞ்சம் இன்னைக்கு டச் பண்ணியிருக்கோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.